எட்டரை மணிக்கு உள்ளே அலோவ் பண்ணாங்க. எட்டரை மணிக்கு வர சொ- சொன்னாங்க டைமிங்கு.
ஓகே
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெலாம் போயிட்டோம்.
ஓகே.
ஆறு மணிக்கு போனதுக்கப்புறம் எட்டரை மணிக்கு உள்ளே அலோவ் பண்ணாங்க.
ம்
உள்ளே அலோவ் பண்ணதுக்கப்புறம் அது பெரிய ஆடிட்டோரியம், தேட்டர் மாதிரி இருக்கும்.
ம்
மொத்தம் ஒன்லேருந்து லெவன் ஃபார்ட்டின் வரைக்கும் இருக்குது ரோ பார்த்தீங்கன்னா.
Okay okay. Already நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், இந்த அவங்க ஆடிட்டோரியம், அந்த ஆடிட்டோரியம் நினைக்கிறேன். ஆமாம், அதே தான் அதே தான்.
அதே தான் அதே தான் அதே தானே அதே தான்.
ஓகே ஓகே.
ப பதினாலு ஒரு ஒரு ஒவ்வொரு பேட்சுக்கும் இப்போ எனக்கு வந்து ஒன்று ரெண்டுன்ற மாதிரி எனக்கு பேட்ச் பார்த்தீங்கன்னா எனக்கு எயித்து பேட்ச் போட்டிருந்தாங்க.
ஆ ஆ
Eight eighth row
eighth board board அது.
ah eighth board.
ஆ
Eighth போர்டில் ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்கண்ணே.
மொத்தம் எத்தனை போர்டு?
ஒருத்த
மொத்தம் மொத்தம் எத்தனை போர்டு? பதினாலு போர்டா பன்னெண்டு போர்டா?
பதினாலு பதினாலு
பதினாலு போர்டு. நீங்கள் எட்டாவது போர்டு. ஒரு ஒரு போர்டு எத்தனை பேர்?
எட்டாவது போர்டு. அந்த தேர்ட் நம்பர் தானே. அந்த செக்ஷனுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருப்பாங்களே. ஒரு ரோக்கு என் ரோ பார்த்தீங்கன்னா எட்டு பேர்.
ஆ எட்டு பேர். ஆ
மொத்தம் ஒரு அஞ்சு ரோ இருக்கும்ண்ணே.
ஆ எட்டு நாற்பது பேர் இருப்பாங்க ஒரு ரோ மொத்தமாக.
ஆ இருக்கலாம் இருக்கலாம் இருக் இருக்கலாண்ணே.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. ஆ ஆ
சர்டிஃபிகேட் மட்டும்தான், அது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன கேட்டாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சிங்களா முடிக்கலையான்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ஆ ஓகே.
அப்படி சப்போஸ் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்லிப் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க.
ஆ
அந்த ஸ்லிப்பில் வந்து நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்னு எழுதுங்க, ப்ளஸ் டூக்கு மேலே முடிச்சிருந்தா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நான் ப்ளஸ் டூக்கு மேலே தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதி டைம் டேட் டைம் போட சொன்னாங்க.
ம் ம் அதாவது ப்ளஸ் டூக்கு மேலேனா இப்போ டிப்ளமோ ஐடிஐ படித்தவங்களையா இல்லை டிகிரி முடிச்சவங்களையா?
டிகிரி டிகிரி முடித்தவங்களையும் நீங்கள் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்கண்ணே.
ஓ, டிகிரி படித்தவங்களே வாங்க, வந்து சிவிக்கு வந்துட்டு நீங்கள் டிகிரி படிச்சிருந்தா டிகிரி மென்ஷன் பண்ணிட்டு போங்க.
டிகிரி மென்ஷன் மென்ஷன் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
Okay okay.
அது நம்மள்ட்ட மோஸ்ட்லி என் ரோலில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பிகாம் பக்கத்தில் வந்தவங்க வந்து டிஸ்கண்டினியூ,
ஆ
ஒரு டிப்ளமோ கேண்டிடேட் தானே நிறைய பேர் இருந்தாங்க நான் பா நான் நான் பார்த்த வரைக்கும்.
இருந்தாங்க. ஓகே ஓகே
அதுக்கப்புறம் டிகிரி ஹோல்டரும் இருந்தாங்க.
ஓகே ஓகே.
அதான் அவங்க மென்ஷன் பண்ண சொன்னாங்க, இருக்கிறத கரெக்டாக இருக்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க,
ஓ, டிகிரி ஹோல்டர்ஸ் இருந்தாங்க. வந்து டிகிரினா டிகிரி வந்து சொல்லிட்டு போங்க, அது மாதிரி ஃபார்ம் மென்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
டிகிரி மென்ஷன் பண்ணிருங்க. ஆ ஆமாம், அப்படி உறுதிமொழி அந்த இது இருக்க சொன்னாங்க.
ஆ
நீங்கள் தப்பாக இது பண்ணீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க காலையில் போனோடனே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்கல்ல.
ஆ ஆ இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்மை படித்து பார்த்து சைன் போட்டிங்களா இல்லாட்டி அவங்களே வந்து வாசிட்டாங்களா?
ஆ படிச்சு இல்லை அவங்க சொன்னாங்க இந்த இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் டுவெல்த்து கீழே படிச்சிருந்தா டுவெல்த்து கீழே படிச்சிருக்கேன்னு மென்ஷன் பண்ணுங்க, டுவெல்த்து மேலேனா டுவெல்த்து மேலே இது மாதிரி நான் மேலே படிச்சிருக்கேன் அந்த டிகிரி என்னமோ அதை மென்ஷன் பண்ண சொன்னாங்க.
ஆ ம் Okay okay. இப்போ டுவெல்த்துக்கு மேலே டிப்ளமோ படிச்சிருப்பாங்க, சில பேர் ஐடிஐ படிச்சிருப்பாங்க, இப்போ பெரும்பாலும் டிப்ளமோ, அவங்களுக்கு பிரச்சனை வராது.
டிஸ்கண்டி ஆ ஆமாம், நான் டிப்ளமோ நான் டிப்ளமோ ஆ பிரச்சனை இல்லை.
நீங்கள் டிப்ளமோ, உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
டிகிரி ஹோல்டரும் இருக்காங்க.
ம்
டிகிரி வந்து டிஸ்கண்டினியூ இருக்காங்க இல்லையா?
ஆமாம், டிகிரி டிஸ்கண்டினியூ இருப்பாங்க, டிகிரி முடிச்சவங்க இருப்பாங்க.
ஆ ஆ டிகிரி முடிச்சவங்களும் இருந்தாங்கண்ணே, இருந்தாங்க.
ஆமாம். ஆ ஆ ஓகே ஓகே.
அவங்கள மென்ஷன் பண்ண தான் சொல்கிறாங்க, மென்ஷன் பண்ணி இது பண்ண சொல்கிறாங்க.
அவங்க தனியாக ஃபார்ம்லாம் தரலையா? மென்ஷன் பண்ணி டிகிரி மட்டும் மென்ஷன் பண்ணி வைங்க சொல்கிறாங்க ஒரு ஃபார்மாலிட்டிக்கு. ஆ
ஆமாம், மென்ஷன் பண்ண சொல்லிடுறாங்க. இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி டிசியில் பார்த்துருவாங்கல்லண்ணே, ஒரிஜினல் பார்க்குறாங்க.
ஆமாம், டிசி. ஆமாம், ஒரிஜினல் டிசி இருக்குல்ல. ஆமாம்.
இது ஒரிஜினல் டிசியில் வச்சு பார்க்குறாங்க. இருக்கிறவங்க அதான் மோஸ்ட்லி எல்லாமே இருக்கிறவங்களுக்கு மட்டும் அது எல்லாமே எழுதிக்கிட்டாங்க, வாங்கினவங்க எல்லாமே எழுதிக்கிட்டாங்க. டிகிரி ஹோல்டரும் வராங்க.
ஆ ஆ டிகிரி ஹோல்டர்ஸ் வர்றாங்களா தைரியமா?
ஆ டிகிரி ஹோல்டர் வராங்கண்ணே. எனக்கு தெரிஞ்ச நான் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்களே, பின்னாடி இருந்தாங்க.
ஆ
ஒரு பையன் பிடெக்கு எல்லாமே வந்துட்டு சும்மா அவங்க ரிஜிஸ்டர்
ஆட ஆ பிடெக்கு பிஇ படிச்சவங்க வர்றாங்க, சும்மா வந்துட்டு போறாங்க.
ஆ வந்துட்டு போகிறாங்க.
ஆ
பயந்து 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 தான் உட்காந்துருந்தாங்க, வந்துட்டு போகிறாங்க.
ஆ எதுவுமே கண்டு அவங்க எதுவுமே சொல்லலை. நீங்க டிகிரினா டிகிரி மென்ஷன் பண்ணிட்டு சொல்லிட்டு போங்க, உண்மையை உண்மை ஏதோ பொய் ஏதோ சொல்லிட்டு போயிருங்க அப்படின்ற.
உண்மை நான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சைன் போட சொல்கிறாங்கல்ல, அப்படி நீங்கள் பொய் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கண்ணே.
ஆமா ஆமா ஆமா. அவங்க வாயால சொல்றாங்க இல்ல அந்த எழுத்து பூர்வமா எழுதி கொடுக்குறாங்க, படிச்சு பாக்குறீங்க?
மேபி இல்லை, எழுதி எழுதி கொடுக்குறாங்கண்ணே. நான் சொல்கிறேன்ல, எழு எழுதி எனக்கு சைன் போடுங்க, டிகிரி நான் முடிச்சிருக்கேன்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மில் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க இல்லையா, அதில் நம்ம சொல்கிறோம்ல நான் டிகிரி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி தானே சைன் போடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ம் ஆமா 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 ஆமா.
நான் இப்போ நான் டிப்ளமோன்னு போட்டிருக்கேன், டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியர் ப்ளஸ் டூக்கு மேலே அப்படின்னு போட்டு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
இப்போ டிகிரி வந்தவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா எழுதி மென்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு கூப்பிட மாட்டாங்க.
பக்கத்து
நீ அடுத்து உங்களை எதுக்கு இந்த இதுக்கு அடுத்து என்னது ஃபீல்ட் டெஸ்ட்டுக்கு கூப்பிட மாட்டாங்க.
இரு இருக்கு இருக்கலாம், ஏன்னா சொல்ல முடியாது.
ஆமா இருக்கலாமா? ஏங்க ரூல் போட்டிருக்காங்களே, உங்க ரூலே கொடுத்துட்டாங்களே.
ஆ பட் சொல்ல முடியாதுல்லடா. அட எல்லாருமே வந்திருக்காங்கண்ணே.
ஆனா ஆள் இல்லை அப்படின்னா தான் கூப்பிடுவாங்களோ? ஒரு ஆளே இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆளே
ஆனால் எல்லாருமே வந்துட்டாங்க. அறுநூத்தம்பது பேர் சொன்னாங்க இல்லையா ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு.
ஆமாம்மா. ஆ
மோஸ்ட்லி ஆப்சன்டீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் தானே இருக்காங்க.
ஆப்ஷன் லிஸ்ட் மொத்தமா ஒரு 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 ஃபர்ஸ்ட் பேஜுக்கு.
எல்லாரும் மொத்தமே என் என் ரோக்கு பார்த்தீங்கன்னா, ஆமாம், என் ரோவில் ரெண்டு பேர் மூணு பேர் தான் ஆப்சண்ட்டு, எல்லாமே வந்துட்டாங்க.
ம் ஆ உங்க ஆ உங்க ரோல ரெண்டு மூணு ஆப்ஷன், மற்றபடி எத்தனை அதுல மொத்தம் அஞ்சு ரோ இருக்குன்றீங்க.
அது ஃபுல்லாக ஆடிட்டோரியமே ஃபுல்லாக இருந்துச்சு.
அப்புறம் அந்த ஒரு பேஜுக்கு எத்தனை பேர் இருக்காங்க மொத்தம்?
ஆமாம்
அறுநூறு பேரா?
ஆமாம். அது அது சென்டரில் பார்த்தீங்கன்னா சீட் அதிகம்ண்ணே. சென்டர் இதில் பார்த்தீங்கன்னா ஆடிட்டோரியம் பெருசு இல்லை.
ஆ சீட் அங்கே அதிகமா இருக்கும், தெரியாது எதுவுமே.
நான் வந்து ஆ ஆமாம், நான் சி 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 சைடில் இருந்தேன்.
ஆ ஆ
சென்ட்ரல் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் எடுத்தாங்க வெரிஃபிகேஷனு.
அப்படியா?
ஆ ஆமாம்.
வேற ஏதோ கேள்விப்பட்டேன், இந்த பேர் என்ன, இந்த அதாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கார்னர்ல மென்ஷன் ஆகி கொண்டு வருவாங்களா டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்னு சொல்லி.
ஆ புரியலங்க. டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு
டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அதாவது டிசி வந்து தொலைஞ்சு போச்சு சொல்லி மிஸ் ஆயிடுச்சு சொல்லி வாங்கிட்டு வருவாங்க, டிசி வாங்கிட்டு வருவாங்களே.
ஆமாம், அதுக்கு எஃப்ஐஆர் காப்பி கேட்டாங்கண்ணே.
எஃப்ஐஆர் காப்பி எஃப்ஐஆர் காப்பில அவங்க என்ன பண்ணாங்க?
ஆ எஃப்ஐஆர் காப்பி கேட்டாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து மென்ஷன் அந்த ஒரு நான் சொன்னேன்ல ஒரு சீட் ஒன்று கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணி எழுதி சைன் போட சொல்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
சப்போஸ் நீங்கள் ப்ராக்டிக்கல் பாஸ் ஆகிட்டீங்கன்னா அப்போ சப்மிட் பண்ணணும்னு நினைக்கிறேண்ணே.
அப்படியா? சரி. இது இப்ப எஃப்ஐஆர் காப்பி கொண்டு வந்தவங்க
ஆ கொண்டு வந்தவங்க அதை அதை மென்ஷன் பண்ணி உள்ளே கொடுத்துட்டாங்க அந்த காப்பியை, டிசி இல்லைன்னு சொல்லிட்டு.
சரி, இப்ப போன வாரம் போல இல்லாட்டி போன மாசம் போல இப்ப ரீசெண்டா ஒரு மாசத்துக்கு முன்னால வந்து என் சர்டிபிகேட் மிஸ் ஆயிடுச்சு, டிசி மிஸ் ஆயிருக்கு சொல்லி எஃப்ஐஆர் காப்பி கொண்டு வந்தாங்க. அதை நோட் அதை நோட் பண்ணாங்களா?
ஆ அது அது கேட்டாங்க, எஃப்ஐஆர் காப்பி இருக்கான்னு. எஃப்ஐஆர் காப்பி இருக்கிறத நோட் பண்ணிக்கிறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க.
இல்ல எஃப்ஐஆர் காப்பி எப்போ அது இது ஓகே. எஃப்ஐஆர் காப்பி இல்லாதவங்க எஃப்ஐஆர் காப்பி இருக்கிறவங்க பார்த்தாங்க, ரைட், ஓகே. இப்போ வந்து எஃப்ஐஆர் காப்பி நுணுக்கமா பார்த்தாங்களா?
ஆ
எந்த டேட்டை நீ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண, எந்த டேட்ல வந்து எஃப்ஐஆர் ஃபைல்
அவரு அவர் பார்க்குறாங்க, அவர் பார்க்குறாருண்ணே. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்களே, அவங்க எல்லாமே பார்க்குறாங்க.
யாரு பாக்குறா? அவங்க பாக்குறாங்க.
எல்லாம் பார்த்து பென்னில் எழுதுறாங்க.
அதை எந்த எந்த டேட்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது, எந்த டேட்ல வந்து சர்டிபிகேட் அவங்க இஷ்யூ பண்ணாங்கன்றதை பாக்குறாங்க.
மெயினாக ஆ எல் எல்லாமே எல்லாமே பார்க்குறாங்க.
ஒரு ஜெராக்ஸ் இல்லைனாலும் போய் எடுத்துட்டு வர சொல்றாங்க.
ஆஹா.
ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்தாலும் நான் பிரிண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
இல்லை கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ரெண்டு சர்டிஃபிகேட், அந்த ப்ளூ இங்க்கு அந்த இதெல்லாம் பார்க்கல, ரெண்டு சர்டிஃபிகேட்டு.
ஆமா, அதான் சும்மா இவனுங்க போட்டு பாடா படுத்திக்கிட்டு ரெட் இங்கு கிரீன் இங்கு ஹெட் மாஸ்டர்ட்ட வாங்க போறேன், அந்த வக்கீல்கிட்ட வாங்க போறேன், எங்கேயோ வாங்க போறேன், உலகத்துக்கு வேற்று கிரகத்துக்கு போக போறேன்.
ஆமாண்ணே. இதுல இதுல ஹைலைட் என்னன்னு கேளுங்க, ஒருத்தர் மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆ.
அவர் சிரிக்கிறாரு, யார் அவங்களெல்லாம் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்றா?
சரி சரி. ஆ. ரொம்ப ஓவர். ஆ, இப்ப தேவையில்லை அதெல்லாம். ஜாபுக்கு போகும்போது இப்ப கான்ட்ராக்ட் சர்டிபிகேட்டே தேவை கிடையாது.
ஆ
அவங்க ஃபார்மாலிட்டி கேக்குறாங்க.
ஆ முதல்ல நீங்க படிக்கிறீங்களான்னு கேக்குறாருண்ணே.
ஒரு பக்கத்துல என்னது
நான் அந்த ஹால் டிக்கெட் கொடுத்துருக்காங்களேண்ணே, அது ம்
இன்சூரன்ஸ் படிக்க தெரியல, படிச்சு அது என்ன யார்கிட்ட வாங்கணும்னு தெரியல. நிறைய கால்ஸ் வரும் எனக்குமே.
முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷனை படிங்க.
எனக்கு அங்கே வாங்கணும், இவங்கள்ட்ட வாங்கணும், பச்சை இங்கில வாங்கணும், ரெட் இங்கில வாங்கணுமா, இங்க இவர்ட்ட தாசில்தார வாங்கலாமா, விஓ.
ஆ
நீ முதல்ல ஸ்கில் டெஸ்ட் போய் நீ முதல்ல இன்டர்வியூ போய் ஜாபுக்கு முதல்ல நீ போவியா?
அது
முதல்ல போவீங்களா நீங்க முதல்ல? அப்படின்ற மாதிரி கோவம் பயங்கரமா வரும்.
அதை சொல்லு.
பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் வாங்கினா குறைஞ்சு போயிருமா?
ஆ ஆ
நான் நானா நான் இருந்தேன்னா நானா தங்க முத்து ஜ- ஜோதி முத்து ஏதாவது ஒரு பேரை போட்டு நான் போய் இஷ்டத்துக்கு போ- கொண்டு போவேன் நான் பாட்டுக்கு. இந்த ரெக்க
அதான் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் வந்திருந்தாரு, ஒருத்தர் வந்திருந்தாரு.
ஆ ஆ
அவரு உன்கிட்ட இல்லைன்னா சொல்றேன், நானே சைன் போட்டு தரேன், மொபைல் நம்பர் எழுதி தரேன்னாரு.
அவ்வளவுதான். அவர் தான் மனுஷன். அவர் சல்யூட் பண்ணணும் முதல்ல. அப்படிதான் இருக்கணும். அதுதான் மனுஷனுக்கு அழகு.
ஆ அப்படிதான் அவர் சொன்னாரு. அண்ணே நானே கம்பெனி கம்பெனில தானே வாங்கினேன், ஒரே ஒரு தாசில்தார்ட்ட ஒன்று வாங்கினேன், ஒன்று கம்பெனில நானே வாங்கிட்டேன், சீல் வச்சு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ அவ்வளவுதான். என்ன ஒரு பிளாக் இங்க போட்டா கொஞ்சம் மரியாதையா இருக்கும், ப்ளூ இங்க போட்டா கொஞ்சம் ஆமா அவ்வளவு
அவங்க இல்லை அவ்வளோ தூரம் அவங்க இருக்கா சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கணும்னு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரெண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸ் ஒரு செட்டு தான் கேட்டாங்க, ரெண்டு செட்லாம் கிடையாது. சும்மா ஜோப்தாருக்கு தனி இதுக்கு தனியெல்லாம் கிடையாதுண்ணே, ஒரே ஒரு செட்டு தான், அது மட்டும் தான் வாங்கிட்டாங்க, வேற எதுவுமே வாங்கலை.
ம். ஆ, ஆ, ஆ. அவ்வளவுதான். இப்ப இதையும் பாக்குறாங்க.
அந்த
நல்லா ஒரு வா- விஷயத்தை இப்ப சொன்னீங்க பாத்தீங்கன்னா என்னன்னா, எஃப்ஐஆர் காப்பி இருந்தாலுமே எஃப்ஐஆர் காப்பில வந்து என்ன நீங்க எப்ப நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்க, எப்ப உங்களுக்கு சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணாங்க, ஏன்னா நீ அசால்ட் பாக்குறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், அது எல்லாமே பார்க்குறாங்க.
ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னால வாங்கிட்டு வந்துட்டு அது எப்படி உனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால சர்டிபிகேட் எப்படி உனக்கு தொலையும்?
அது கேட்டு நோட் நோட் பண்ணிக்கிறாங்கண்ணே, அந்த ஷீட் வச்சுருக்காங்களே நம்ம அப்ளிகேஷன்ல.
அது கேட்பாங்களே, நோட் பண்ணிக்கிறாங்க. ஆமா, எப்படி நோட் பண்ணுவாங்கன்னா, சிவி சிவிக்கெல்லாம் நீ டாக்குமெண்ட் அப்லோட் சொன்ன பண்ண சொன்னப்ப நீ ஜெராக்ஸை வச்சு ஒரு ஏதோ பழைய ஜெராக்ஸ் வச்சு அப்லோட் பண்ணிட்ட, இப்ப மட்டும் வேற சர்டிஃபிகேட் கொண்டு கொண்டு வர நீனு என்ன அந்த கான்செப்ட் இருக்கும்ல.
ஆமாம், அது நோட் பண்றாங்க. அதான் அவர் சொல்றாரு, ரெண்டு பேர் ஏதோ நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு டிசி யாருக்கும் ஒரு நாளுக்கு தொலைஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
அவர் நோட் பண்ணிட்டு, தம்பி நான் இது மாதிரி நான் உனக்கு எழுதியிருக்கேன், கண்டிப்பா சப்போஸ் நீங்க வந்தீங்கன்னா நீங்க சப்மிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாரு.
ஆ ம் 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 ஓகே ஓகே ஓகே.
நீங்க சொன்னதுதானே நடந்துச்சு, நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அதே தான் நடந்துச்சு, ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இது இல்லை.
சரி சரி, நல்லபடியா நீ முடிச்சிட்டீங்க நல்லபடியா. ஆ
ஆ முடிஞ்சுண்ணே. நமக்கு மூ ரெண்டாவது ரோண்ணே, பதினோரு மணிக்கே முடிஞ்சுச்சு.
ரெண்டாவது ரோவா? ரெண்டாவது ரவுண்டா?
ஆமாம், ரெண்டாவது ரோ பதினோரு மணிக்கு முடிஞ்சுச்சு.
ரெண்டாவது ரோ. ஓகே ஓகே. சரி சரி.
இன்னும் நம்ம பசங்க எல்லாமே இருக்காங்க, இன்னும் மூணு ரோ இருக்கு, இன்னும் ஒரு மணி ஆயிடும்னு நினைக்கிறேண்ணே
அப்படியா முடியுறதுக்கு?
முடிகிறது. ஆனால் எட்டரைக்கெல்லாம் உள்ள விட்டுறாங்க,
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
எட்டரைக்கெல்லாம் உள்ள விட்டுறாங்க. மத்தியானம் டைம் தான் லேட் ஆகும்னு நினைக்கிறேன் செகண்ட் பேட்சுக்கு.
ஓஹோ, ஓகே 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 ஓகே. ஆ ஆ ஆ.
அதே மாதிரி லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்தால் மட்டும்தானே வாங்குறாங்க, டூ வீலர் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஆ டூ வீலர் வாங்க மாட்டாங்க வாங்க மாட்டாங்க. ஆமா ஆமா ஆமா.
டூ வீலர் வந்து வாங்குறது இல்லை.
ஃபோர் வீலர் இருந்தால் மட்டும் வாங்குறாங்க, அதையும் செக் பண்ணிக்கிறாங்க. ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் வாங்குறது இல்லை, ஆதாரும் லைசன்ஸ் ஜெராக்ஸ் மட்டும் தான் வாங்கிக்கிறாங்க.
அப்படியா? ஆதார் இல்லைன்னா, ஆதார் இல்லை அப்படின்னா தான் பேனு ஓட்டர் ஐடிக்கு போவாங்க.
அது வாங்கிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓட்டர் ஐடி அது தேவையில்லைன்னு ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணுவோம்ல, அதையும் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கண்ணே. அந்த ஜெராக்ஸும் வாங்கிக்கல.
எப்படின்னா பதிமூணு வாங்கிக்கலையா? ஏன்?
ரியால வாங்கிக்கலண்ணே, அது ரிட்டர்ன் பண்ணிட்டானுங்க எனக்கு.
ஆ ஆமாம், சரி சரி, ஓகே ஓகே. ப்ரொமோஷன் கிடையாதுல்ல உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் டிகிரி படிக்கல, உங்களுக்கு ப்ரொமோஷன் தரக்கூடாதுன்னு சொல்லி இந்த வேலைக்கு எடுத்துட்டாங்க.
ஆ அதனால் ஆமாம் ஆமாம், அதையும் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க.
அதனால எம்ப்ளாய்மெண்ட் தேவை கிடையாது. ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
வேறு ஏதோ ஒன்று ரிட்டர்ன் பண்ணாங்க. ஆ அது மட்டும் தானே எல்லாம் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஒரு செட்டு ஜெராக்ஸ்ண்ணே, அதை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ஒரு செட்டு ஜெராக்ஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ இன்னொரு செட்டுக்கு வந்து சும்மா ஒரு சேஃப்டி கொண்டு போயிட்டு கொண்டு வரது அவ்வளோ.
ஒரு செட்டு ஒரு செட்டு தான், ரெண்டு செட்டு அதெல்லாம் தேவை.
சும்மா ஒரு எதுக்கும் சேஃப்டி கொண்டு போகிறது அவ்வளோதான்.
ஆ ஆமாம், மெயினாக செல்ஃப் அட்டஸ்டேடு அதை உள்ளே போய் போட்டு சொல்லிடுங்க.
செல்ஃப் டெஸ்ட் செல்ஃப் டெஸ்டர் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன், அதே மாதிரி தான் செல்ஃப் டெஸ்டடு, அதே மாதிரி தானே
எல் அது நீங்கள் எழுதி தானே, நம்ம செல்ஃப் அட்டஸ்டேட்னு எழுதி நம்ம சைனு எல்லா காப்பிலையும் நம்ம என்னென்ன காப்பி வச்சுருக்கோமோ அதே தான்.
சைன், அவ்வளோதான் அவ்வளோதான். கீழே வேணா பேர் டேட்டு போட்டுக்கலாம், அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அவ்வளோ சிம்பிள்.
டேட்டெல்லாம் தேவையில்லண்ணே, டேட்டெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை.
டேட்டு தேவையில்லைன்ட்டாங்க. ரைட்டு, ஓகே. ஆ ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
வெறும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேட் போட்டு சைன் போடுங்க அப்படின்ட்டாங்க. எதுவும் தெரியலன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க,
அவ்வளோதான் அவ்வளோதான். ரொம்ப போட்டு இது பண்ணிக்கிற தேவையில்லை.
அவங்களே வந்து இந்த மாதிரி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நம்ம என்ன நம்ம எப்படி சொல்லி கொடுத்தோம்னா ஒரு proper self tester self tester போட்டு ஒரு சைன் போட்டு கீழே ஒரு டேட்டு போட்டு டேட்டு மந்த் இயர் போட்டுக்கிறது, என்ன தேதியில போடுறோன்றது முக்கியம்.
ஆனால் எட்டரைக்கெல்லாம் உள்ளே விட்டுறாங்க. ஆ ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதை போட்டுக்கிறது நம்ம எப்பயுமே.
டைமிங் ஆனால் எட்டரைக்கெல்லாம் உள்ளே விட்டுறாங்கண்ணே. First batch கரெக்டாக எட்டரைக்கு.
Reporting time. Okay okay okay. ஆ
நாங்கள் அஞ்சு மணிக்கெலாம் போயிட்டோம்.
ஆ ஆ ஆ
எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே நாலு மணி அஞ்சு மணி எல்லாத்தையுமே வந்துட்டாங்க.
ஓகே. நீ என்ன மார்க் நீங்கள்?
என்னங்கண்ணே? நான் பார்ட் பி பார்ட் பியில் இருபது, பார்ட் எயிட்டில் வந்து பதினெட்டு.
என்ன மார்க் நீ? ஆ ஓகே. சரி, ஓகே. நல்லபடியாக முடிஞ்சது. வாழ்த்துக்கள். நல்லபடியாக சிவி இது சாரி ஸ்கில் அட்டன் பண்ணுங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்யூண்ணே.
Okay, thank you thank you. Okay
உங்களை தான் பார்த்துட்ருக்கேன். தேங்க்ஸ்ண்ணே.
okay, thank you.
உங்களை தான் ஃபாலோவே பண்ணுறேன் நான்.